குருவித்துறை குருஸ்தலம் அருள்மிகு ஸ்ரீதேவி ஸ்ரீபூதேவி சமேத சித்திர ரத வல்லப பெருமாள் திருக்கல்யாண உற்சவ வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா குருவித்துறை கிராமத்தில் அருள்புரியும் அருள்மிகு ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாள் திருக்கோவிலில் குருவித்துறை ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத சித்திர ரத வல்லப பெருமாள் திருக்கல்யாண உற்சவ வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தின் போது மங்கள இசை, வேத பாராயணம் முழங்க பெருமாள் மற்றும் தாயாருக்கு மாலை மாற்றுதல் நிகழ்ச்சியும் திருக்கல்யாண நிகழ்ச்சியும் பக்தர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. விழா ஏற்பாடு கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பணியாளர்கள் செய்திருந்தனர்.